மாடுண்டு கண்ணுண்டு மக்கள் உண்டு மகிழ்ந்திருந்த மனிதா, வீம்பி எழுத மனையால் வீதியோடு நின்று விட்டான். உன்னை சுமந்து வந்த சுற்றம் சுடலையோடு திரும்பி விட்டான். பொன் எங்கே, பெருத்த தனம் எங்கே, உன் ஊர் எங்கே, உன் உறவெங்கே? ஆ, நீ இப்பொழுது எரிந்து விட்ட சாம்பல். நீ இருந்த போது ஒரு சிம்மாசனம், நீ இறந்த போது உனக்கு ஒரு மேடையா. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் இப்படி சாம்பலாவார் இந்த மயானத்திலே. கருவறையிலே தொடங்கி இந்த மண்ணிலே உதித்து பல கனவுகளை சுமந்து வந்த இளம் குருத்தே, சூறைக்காற்று சுழன்று அடிக்கும் பொழுது பூவென்றும் பிஞ்சென்றும் காயென்றும் கனி என்றும் கருதுவதில்லை. வந்தமணி விருட்சத்தை பற்றி கொடுத்த பாசமெனும் கில உடம்பே, பிறக்கும் பொழுது நீ என்ன கொண்டு வந்தாய், இறக்கும் பொழுது என்ன கொண்டு போக போகின்றாய்? மாநிலத்தை வென்றவர் உண்டு, மாகையை வென்றவர் உண்டு, ஆனால் மரணத்தை வென்றவர் உண்டா? மரணத்தை வென்றவர் உண்டா? மாட மாளிகை கட்டி வாழுகின்றால் அந்த மாளிகை இழந்து விடுவானானால் அவன் கட்டிய மாளிகைக்கு இடமில்லை. குடிசையிலே வாழுகின்றான். அந்த குடிசையிலே ஒருவர் இறந்து விடுவாரானால் அவன் கட்டிய குடிசை இடமில்லை. அனைவருக்கும் அழகான வீட்டை கொடுத்திருக்கிறான் இந்த ஆண்டவன். உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆடி மண்தானே சொந்தம் என்ற தத்துவத்தை நான் உணர வேண்டும் என்பதற்காக மயானத்திற்கு வாடா மகனே என்று அழைத்தாய். இந்த மயானத்திற்கு வந்து விட்டேன் அப்பா. உலகாண்ட எனக்கா இருந்தாலும் எனக்கு மாடி மண்தானே சொந்தம். இந்த உலகத்துல மனுஷன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை, செத்ததுக்கு அப்புறம் இருக்காது. என்ன ஏன்னு கேட்டீங்கன்னா, கோடி கோடியா செஞ்சாலும் உயிரா இருக்கும்போது யாரும் நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க. செத்ததுக்கு அப்புறம் தான் அவன் மூளைக்குன்னு பேசுவாங்க, அப்படிப்பட்ட ஆளியான்னு சொல்லி. ஆனா மனிதன் கொண்டு போறது ரெண்டே ரெண்டு நிமிஷம் என்ன வச்சுங்க. அவன் செய்த பாவம், அவன் செய்த புண்ணியம், இதை ரெண்டும் மட்டும்தான் நம்ம கூடயே வந்துக்கிட்டு இருக்கு இறந்ததுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் எதுவும் வராது. பொண்டாட்டி வராது, பிள்ளை வராது, வீடு வராது, மனம் வராது. கோடி கோடியாக சேர்த்தாலும் காசு வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இரநூறு ஏக்கருங்கிறா, முந்நூறு ஏக்கருங்கிறா, ஐநூறு ஏக்கருங்கிறா, வாங்கி குமிக்கிறாங்க. கோடி கோடியாக பணத்தை வச்சிருக்காங்க. இந்த பூமி தாய் பார்த்து சிரிக்கிறா, எடா மயனே, கோடி கோடியா சேர்க்கிறேன், இங்கிட்டு பார்த்தா ஐம்பது ஏக்கர், அங்கிட்டு பார்த்தா ஐநூறு ஏக்கரு, நூறு வீடு, இரநூறு வீடு, நீ எது வச்சிருந்தாலும் எதுவுமே உன் கூட வராதுடா. உனக்காக இந்த பூமி தாய் ஆறடி மண்ணை ஒதுக்கி இருக்கேன், அதுதான் உனக்கு நிரந்தரம். அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால ஆறு அடி நீளத்துக்கு எத்தனை அடி அகலம்?
மூணு அடி அகலம்.
ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி தான் மனுஷனுக்கு அகலம். அதுக்கப்புறம் ஒன்றும் மிச்சம் இல்லை. எட்டடியாக இருந்தாலும் ஏழடியாக இருந்தாலும் நாலடியாக இருந்தாலும் அவனுக்கு வெட்டுகின்ற குழி ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி தான் அகலம். ஆளடி மண்ணுண்டு அனைவருக்கும் அரசனாலும் ஆண்டியானாலும் ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும். இந்த பாடல் எனது பெரிய தந்தை ஆர் வி உடையப்பாத்தியவருக்காக எழுதப்பட்ட பாடல். இந்த பாடலைத்தான் தமிழ்நாடுக்கு ராஜபாட்டுப்புறம் பாடிக்கிட்டு இருக்கான். நானும் அதுதான் பாடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு பாட்டு வேணாமா? அதனால எனக்காக எழுதப்பட்ட ஒரு பாடல். ஆமா, ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம், அதுக்குள்ளதாண்டா இருக்கு இந்த மனிதர்கள் உலகம். ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம், ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம், அதுக்குள்ளதாண்டா இருக்கு மனிதர்கள் உலகம். ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம்.
நீள.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியா பேரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியா பேரு. உடலை விட்டு ஆவி போனா விதமின்னுதான் பேரு. அடி முதல் அரசன் வரை எல்லோருக்கும் பொது இடமடா. ஜாதி மத பேதமில்லா சமத்துவ குடியிருப்படா. மரம் மட்டும் போனா கூட எத்தனை பயன் இருக்குது.
இந்த உலகத்துல இந்த மரத்துக்கு இருக்க சிறப்பு கூட இந்த மனுஷனுக்கு கிடையாது.
எப்படி?
மரத்துக்கு ஓரறிவு, புழு பூச்சிகளுக்கு இரண்டறிவு, கடலிலே வாழுகின்ற சிற்பிக்கு மூன்றறிவு, வானத்திலே பறக்கின்ற பறவைக்கு நான்கறிவு, மிருகத்துக்கு ஐந்தறிவு, மனுஷனுக்கு மட்டும்தான் ஒரு அறிவை சேர்த்து பகுத்தறிவு. ஆனா இந்த சின்ன மரமா இருந்தா ஒரு பந்தல் போடலாம், பெரிய மரங்களா இருந்தா ஒரு கதவு செய்யலாம், நிலம் செய்யலாம். இந்த மரம் உயிரோடு இருந்தாலும் இது சிறப்பு. இதை வெட்டிய பிறகு இந்த மரம் இறந்தாலும் சிறப்பு. ஆனா அந்த உலகத்தை ஆளுகின்ற மனுஷன் இருக்கானே, மரம் மட்டும் போனா கூட எத்தனை பயன் இருக்குது. இந்த மனுஷன் செத்து போனா வெறும் வீச்சந்தாண்டா எடுக்குது. ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம், அதுக்குள்ளதாண்டா இருக்கு மனிதர்கள் உலகம். ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம். கட்டவன் கல்லாதவன் எல்லோரும் இங்கே ஒன்றுதான். கட்டவன் கல்லாதவன் எல்லோரும் இங்கே ஒன்றுதான். கடைசி வரைக்கும் உண்மை சுமக்கும் மண்ணுக்குள்ளே மண்ணுதான்.
வரைக்கும் மண்ணுக்குள்ளே பொண்ணுதான்.
வாழும் வரை உண்மை சொன்னா வாழ்க்கும் இந்த உலகடம். நாளும் பல நன்மைகளை செய்து வாழ பழகுடா. இதுவரை இறந்தவங்க எத்தனை கோடியோ இருக்குது. இந்த உலகத்துல இறந்தவங்க கோடான கோடி பேர், உயிரோடு இருப்பவர்கள் கோடான கோடி பேர். எல்லாத்தையும் இந்த மனசுல வைக்க முடியுமா? முடியாது. மனசுக்கு பிடிச்சவங்களை மட்டும்தான் இந்த மனசு ஏத்துக்கிறோம். அதனால இதுவரை இறந்தவங்க எத்தனை கோடியோ இருக்குது. ரொம்ப நல்லவங்களை மட்டும்தான் இந்த மனசு சில நொடிகள் நினைக்குது. ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம், அதுக்குள்ளதாண்டா இருக்கு மனிதர்கள் உலகம். ஆறு அடி நீளத்துக்கு மூணு அடி அகலம். கண்ணு கட்டியவரை காஷ்ட பூமி, விண்ணை தொட்டலாவும் புகை மண்டலம், எங்கும் காரு சூழ்ந்த இரவு நேரம், இடையிடையே புறங்கள் வெகு வெளிச்சம். விஸ்வநாதா, விண்ணவரை கார்க்க விஷத்தை உண்டு விமலதேவா, தொண்டர்களின் துயரம் துடைக்க தொண்டாக தொண்டு செய்யும் தூயனே, வேத விசைவாட நீதி நடமாட வேந்தர்கள் புடை சூழ அயோத்தி நகரிலே அரியா சந்தையாப்பா இந்த நிலை.
அல்லும் பகலும் உன்னை உழுது பூஜிக்கும் ஹரிச்சந்திரனுக்காய் இந்த அவதி. தவசிகளை போற்றி தர்மத்தை நாட்டி தண்டாரமின்றி மற்றவரை தாயாக கருதும் சன்மார்க்கனுக்காய் இந்த சதி. உயிரில் பெரிதாய் உண்மையை கடைபிடித்த உத்தமனுக்காய் இந்த உருமாற்றம். அஷ்டத்திற்கும் சென்று வெற்றி மாலை சூடி அம்புயத்திலே கம்புலி, என் சிரசிலே கரித்துணி, செங்கோடு பிடித்த கையில் பெரும் சுடுகோலை பிடிக்க வைத்திருக்கிறாய் இறைவா. ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை. ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஓமென்று அலறிடும் பேய்கள் சத்தம் ஒன்றே என் காதில் விழும்
வந்து அழுதிடும்
ஓமென்று அலறிடும் பேய்கள் சத்தம் ஒன்றே என் காதில் விழும் நாயோடு நரிகளும் எந்தன் குற்றம்? நாயோடு நரிகளும் எந்தன் குற்றம்? நான் சாமி உனக்கு என்ன செய்தேன் குற்றம்? ஏன் எனக்கு இந்த நிலை?
வாணி தந்த துன்ப நிலை, துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
கொடியான பணிய பன்னீர் தூவுது, குளிர்வாடை வெந்தாமரும் வீசுது.
கொடிதான பனியோ பனி தூவுது, குளிர் காற்று வெந்த அமரும் வீசுது.
குளிர்வான பணியோ பன்னீர் தூவுது, குளிர்வாடை வெந்தாமரும் வீசுது. சுடு சாம்பல் உடலில் சந்தனம் பூசுது.
வாடை மனம் வீசுது.
சுடு சாம்பல் உடலில் சந்தனம் பூசுது. இந்த சுடலையில் பிணவாடை மனம் போகுது. ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவாணி தந்த துன்ப நிலை. ஏன் எனக்கு இந்த நிலை? சவ தூக்கும் அடியந்த மரம் மீதிலே நிச்ச தருவாயின் நலக்கோல நிலைக்காவலே அவை நோக்கி சுமந்தேனே என் தோளிலே, என் தோளிலே அவை தூக்கி சுமந்தேனே என் தோளிலே, ஒரு கண் தூக்கம் அறியேன் வந்தோர் நாளிலே. எனக்கு இந்த நிலை இறைவாணி தந்த துன்ப நிலை, எனக்கு இந்த நிலை. என்ன ஒரு பயங்கர சத்தம் கேட்கின்றது.
ஐயா, நாங்கள் எல்லாம் இந்த மயானத்தில் வாழும் பேயினங்கள். எங்களை கண்டால் இங்கு வருபவர்கள் எல்லாம் அலறி அடித்து ஓடுவார்கள். உங்கள் அருகில் நெருங்க முடியவில்லை. அக்கினி சுவாலை வீசுகிறது. சதா சர்வகாலமும் சிவனே சிவனே என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் நீங்கள் யார்?
ஆண்டவா,
உங்கள் வாழ்க்கையின் வரலாறு தான் என்ன தெரிவிக்க வேண்டும் ஐயா.
பேயினமே, என் வரலாறு கேட்க வேண்டுமானால் நாடுகின்ற கட்டளை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதோ இருக்கின்ற மரக்கிளைகள் அமர்ந்து எவர்கள் கண்களுக்கும் தெரியாமல் கதை கேட்க வேண்டும் என்று கேட்டால் இந்த மயானத்திலே பிணைகளை சுற்றறிக்கை அடிக்கிறீர்கள் வந்து போவார்கள். அவர் கண்களிலே தாங்கள் பட்டு அவர்கள் நேர்ந்து விட்டால் அந்த குற்றத்துக்கு கூட ஆளாக இருப்பது ஹரிச்சந்திரன். என் கட்டளை ஏற்றுக்கொள்வதானால் என் கதையை சொல்லுகிறேன்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
ஆண்டவா, உலகத்தில் எத்தனையோ பெரிய மனிதர்களாம் இருக்கின்றார்களே, தெய்வீக சிந்தனை விடத்தெல்லாம் இருக்கின்றார்களே, அவர்களை விட்டு என் கதையை கேட்க சொல்லி இருக்க கூடாதா? போயும் போயும் இந்த பெயர் தான் கதையை சொல்ல வேண்டும் என்று விதி இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? சிவமே, எப்பிறப்பில் என்ன வினையான் செய்தேனோ, இப்பிறப்பில் நான் பிறந்து கொண்ட மனையாலையும் நான் பெற்ற என் மகனையும். ஆண்டவா, நான் ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட பொழுது என் அன்பு மனையாளும் என் ஆசை மகனும் என் அருகில் இருந்தார்களே. கொண்ட மனையாலையும் நான் பெற்ற என் மகனையும் நான் பிரிந்தேன். சுடலை தன்னில் பிணங்கள் சுடும் தோட்டியானே, விஷம் கொண்ட பாம்பின் வாய் தேரை போலானே நான். விஷம் கொண்ட பாம்பின் வாய் தேரை போலானே. தெய்வமே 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 இறைவா.
தெய்வமே. ஆ, ஆ, ஆ.
ஆண்டவா, நீ எனக்கு கொடுத்திருக்கும் இந்த தண்டனை நீதியா, நேர்மையா, சத்தியமா? ஈசா, இது தர்மமா? ஈசா, இது தர்மமா?
இதாயுது தருமமா,
ஈசா, இது தர்மமா? ஜெகதீசா, என் மேல் வர்மமா வர்மமா வர்மமா?
ஈசாயுது தருமமா, ஜெகதிசாயன் மேல் வர்மமா, வர்மமா வர்மமா.
பதகுதாதரனே பரிவுடனே பெற்ற ஈசா, பதகுதாதரனே பரிவுடனே பெற்ற ஈசா, இது தர்மமா? ஜெகதீசா, என் மேல் வர்மமா வர்மமா வர்மமா? ஆற்று வெள்ளமும் பரவுகிற இளஞ்சடமும் வேசிறு உள்ளமும் ஒருவடியோடு நின்றவன் தன் அரும்புகழ் புகழ் அரிச்சென்ற பெயர் வல்லர் வல்லுரையர் மன்னர் மன்னரே. நான் ராஜாங்கம் ஆண்டதும் போல்,
என்னை ராஜாங்கம் ஆண்டது போ.
நான் ராஜாங்கம் ஆண்டதும் போல் இங்கே நீசாங்கம் ஆள வைத்தாய் தெய்வமே தெய்வமே.
ஈசாயுது தருமமா, ஜெகதிசாயன் மேல் வர்மமா, வர்மமா வர்மமா.
சிறுத்திகரியாவே பிரமதேவனின் சிவந்த பாதத்தில் உற்பவித்த தக்கனானவன் சுகர்ணி என்னும் மாதை மணந்து அவர்களுக்கு மகப்பெரிய கௌரி விரதமன் சிக்க கௌரியானவள் கிருபை கூர்ந்து சுகர்ணியானவள் இருபத்தி ஏழு பெண்மகளை பெற்றெடுத்தாரு.
ஈசாயிது தர்மமா ஜெகதீசாயின் மேல் வர்மமா வர்மமா வர்மமா.
இருபத்தி ஏழு பெண்மகளை பெற்றெடுத்து இருபத்தி ஏழு பெண்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரமாகிய அசுபதி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயுள மகமுரு உத்திரமசம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம் பூராடம் உத்திரடம் திருவோணம் அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று தன் இருபத்தி ஏழு புத்திரிகளுக்கும் நாமமிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து அவர்களுக்கு தக்க பிராயம் வந்தவுடனே அழகிலே சிறந்த சந்திரனை அழைத்து தன் இருபத்தி ஏழு புத்திரிகளும் அவருக்கு மனமுடித்து கொடுத்து, ஏ சந்திரா, என் இருபத்தி ஏழு புத்திரிகள் ஒன்று போல் பாவித்து ஏக போக இல்லை நடத்த கடமை என்று சந்திரமுடன் அனுப்பி வைத்தார் தக்கனானவன்.
ஈசா இது தர்மமா ஜெகதீஷா என் மேல் வர்மமா வர்மமா வர்மமா.
சந்திரமண்டலம் சென்றவுடனே அழகில் சிறந்த ரோடு மற்றும் சந்திரன் இன்புற்று வாழ்ந்து மற்ற இருபத்தாறு பெண்களையும் புறக்கணித்த காரணத்தினால் தன் இருபத்தாறு மாறு தந்தையான தக்கணத்திலே முறையிட தக்கனமும் கொண்டு சந்திரனை அழைத்து, ஏ சந்திரா, நான் சொன்ன வார்த்தையை மீறி நடந்த காரணத்தினால் உன் சோரச கலைகள் அத்தனையும் நீசமாக கடவுது என்று சாபமிட்டார்.
இது தர்மமா ஜெகதீசாயின் மேல் தர்மமா வர்மமா வர்மமா.
தக்கனம் கொடுத்த சாபத்தினால் சந்திரனின் சோரச கலைகள் எல்லாம் நீசமாக போனது. மறுபடியும் தன் இருபத்தி ஏழு மாதங்கள் வந்து நாங்கள் வாழ்வு வர வேண்டும், எங்கள் நாயகனை காப்பது தந்தையான தக்கணத்திலே முறையிட தக்கனவன் பார்த்தான். ஒரு பட்சம் கலைகள் வளரவும் மறுபட்சம் கலைகள் தேயவும் பௌர்ணமி என்று இருபத்தி நாலு புற்று வாழ கடவது என்று பாவ விமோச்சனம் கொடுத்து சந்திரன் மடை போய்த்தார் தக்கனானவர்.
ஈசாயினி தர்மமா ஜெகதீசாயின் மேல் தர்மமா வர்மமா வர்மமா.
அதுபோல் வாழ்ந்து வருகின்ற வேளையிலே நவக்கிரகத்தின் வெக்கரிப்பினால் சந்திர மண்டலத்திலே நீர்நிலைகள் எல்லாம் வறண்டு போக சந்திர மண்டலத்தை வெப்பம் தாழாது சந்திரனானவன் தன் இருபத்தி ஏழு பத்து மலைக்கு வந்து பூலோகத்திலே கௌதம ரிஷி நித்திய கிணறு முடிக்க திருக்குளத்திலே வந்து சாணம் செய்து விட்டு போனார்.
ஈசாயினி தர்மமா ஜெகதீசாயின் மேல் வர்மமா வர்மமா வர்மமா.
மறுநாள் காலையிலே கௌதம ரிஷியானவர் தன் நித்திய கடனை முடிப்பதற்கு திருக்குளம் பார்த்த பொழுது கரிந்த மரங்களும் உதிர்ந்த ரோமங்களும் தண்ணீரெல்லாம் மஞ்சள் நிறமாக இருப்பதை பார்த்து, இந்த குளத்திலே யாரோ வந்து நீராடி சென்றிருக்கின்றார்கள், மறுபடியும் இந்த குளத்திலே என்னை இன்று எவரேனும் நீராடினால் ஆடவரானால் பெண்களாகவும் பெண்களால் ஆடவராக என்று சாபமிட்டார்.
ஈசாயினி தர்மமா ஜெகதீசாயின் மேல் வர்மமா வர்மமா வர்மமா.
சாபத்தை அறியாத சந்திரன் மறுநாள் காலையிலே தன் இருபத்தி ஏழு பத்து அழைத்து வந்து அந்த குளத்தின் அருகில் நிறுத்திவிட்டு வழக்கத்திற்கு மாறாக தான் மட்டும் நீராடி எழுந்தான். நீராடி எழுந்த சந்திரன் ரிஷியின் தாபத்துக்கிணங்க பெண் உருவாக காணப்பட்டான். தன் நாயகனுக்கு வந்த விபத்தனை போர்க்க இருபத்தி ஏழு மகள மகாவிஷ்ணுக்கு தவம் செய்தார்கள்.
இது தர்மமா ஜெகதீசாயின் மேல் வர்மமா வர்மமா வர்மமா.
இருபத்தி ஏழு மாதம் தவத்துக்கிணங்க மகாசுரர் வந்து சந்திரன் பெண்ணுருவாக இருப்பதை பார்த்து அவர் அழகிலே முகூண்டு பக்கத்தில் உள்ள ஒரு சோலையில் கூடினான். பையனமே, அன்றுதானப்பா என் வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பித்தது.
அங்குதானப்பா என் வாழ்க்கையிலே விதி விளையாட ஆரம்பித்தது. அவர் அழகிலே மோகம் கொண்டு பக்கச்சோலை இருவரும் கூடி கழிக்க அதிலே கருவுருவாகி இந்த சண்டாளன் ஹரிச்சந்திரன் நான் பிறந்தேன். இந்த சண்டாளன் ஹரிச்சந்திரன் இந்த பூமிக்கு பாரமாய் நான் பிறந்தேன் அப்பா. என்னை பக்கத்தில் இருக்கும் தனிகளே கிடத்துவிட்டு பெண்ணுருவாய் இந்த சந்திரனை அழைத்து வந்து மீண்டும் அந்த திருக்குளத்தில் மூழ்கச் செய்து சுய உருவை கொடுத்து சந்திர மண்டலம் அனுப்பி வைத்தார் மகாவிஷ்ணுநாடவர். அந்த வனத்தில் இருக்கின்ற கௌதமியை அழைத்து இந்த குழந்தை அவர் கையிலே கொடுத்து, இவன் சகலகலா வல்லவனாவான், மெய்யென்று பொய் சொல்ல மாட்டான், தண்டார விட்டு பிரதாரம் சிக்க மாட்டான், இவன் ஐம்பத்தாறு தரிசியமான குடி சக்கரவர்த்தியாக வருவான், இவன் திரிசங்கு ராஜன் வேட்டைக்கு வருவான், அவனும் குடியென்று உத்தரவு செய்து இவன் அரியாக எனக்கும் சந்திரனுக்கும் பிறந்தவையினால் இவனுக்கு அரிச்சல் என்று அழைக்கும்படி சொல்லி சென்ற அற்றுமைத்த பேழையும் நான் இழந்தேன்.
வேலை நான் இழந்தேன், நான் இழந்தேன். ஈசாயுது தருமமா ஜெகதீஷா என் மேல் வருமம்மா வர்மம்மா வர்மம்மா.
அதுபோல் திருசங்கராஜன் வேட்டைக்கு வர அவனை ஒப்படைத்து அவனை நாலொரு மேடையும் பொழுது வண்ணமாக வளர்த்து எனக்கு தக்க பிராயம் வந்தவுடனே சகல கலைகளும் பயிலச் செய்து எனக்கு ஐம்பத்தாறு தேசத்தை மகுடாபம் செய்து வைத்து என்னை வளர்த்து என் வளர்ப்பு தந்தையும் சொற்குலோகம் என்று அடைந்தாரே. இந்த சண்டாளன் ஆண்டு ஐம்பத்தாறு தேசம், இந்த சண்டாளன் ஆள போகும் ஐம்பத்தாறு தேசம். அங்கம் மருணம் அவந்தி ஆந்திரம் இளம் யாவன ஒட்டியம் கரிசம் கலிங்கம் கர்நாடம் காசம் காஷ்மீரம் காந்தாரம் காம்போசம் சீராடம் குருகு குடகம் குந்தளம் குரு கூச்சரம் கேகயம் கேரளம் கொங்கணம் கொல்லம் கோசலம் சகம் தாளவம் சிங்களம் சிந்து சீனம் சூரசேனம் சோழம் சோனகம் திராவிடம் துறவும் தெங்கனம் இடந்தம் நேபாளம் பாஞ்சாலம் பொப்பரம் பல்லவம் பாண்டியம் புளிந்த மதகமச்ச மராட்டிய மாளவம் மலையாளம் யுகந்தம் வங்கம் வங்காள விதர்ப்பம் குளிந்தம் சர்வீரம் என்ற நாட்டை நான் ஆண்டதும் போ.
எல்லாத்தையும் ஆடது போ.
ஐம்பத்தாறு நாட்டை நான் ஆண்டதும் போய் இங்கே இடகம் ஆள வைத்தாய் தெய்வம்.
ஈசா இது தர்மமா, ஜெகதீசாயின் மேல் வர்மமா, வர்மமா வர்மமா.
நீதியோடு ஆட்சி இருக்கும் பொழுது அங்கே யாத்திரை வாசிகள் வந்தார்கள். எங்கிருந்து சென்றீர்கள், என்ன விசேடம் என்று கேட்க, கண்ணமாபுரியின் மன்னன் மதிய சந்திரமதி மாலை சூடுமங்கையானால் அவளுக்கும் சுயவரம் வைத்திருக்கார் என சொல்ல சொல்ல அதுபோல் சுயவர ஓலையும் எனக்கு வந்து சேர்ந்தது. எனது ரத கஜ துறப்பட புறப்பட்டு மருதம் முல்லை குறிஞ்சியால் செல்லும் பொழுது இந்த பாவி நான் பாலத்தை பிரவேசித்தேன். அங்கே காளிகாதேவியின் ஆலயத்தை கண்ணுற்றேன். காளிகா ஆலயத்தை கண்ணுற்ற மாத்திரத்திலே என் ரதத்தை விட்டு கீழே இறங்கி ஆலய உள் அன்பிகை வணங்கிவிட்டு வெளியிலே வருங்கால் வெளியிலே கல்லாக ஜபிக்கப்பட்டிருந்த வில் அம்பு தேர் குதிரை நான்கு பெண் கண்களுக்கு பொன்மயமாக தோன்றியது. அம்மா காளி தேவி, கல்லாக ஜபிக்கப்பட்டிருக்கும் வில் அம்பு தேர் குதிரை நான்கு பெண் கண்களுக்கு பொன்மயமாக தெரிகிறதே, என்ன காரணம் என்று கேட்டேன். அதற்கு காளி தேவியும் பிரசன்னமாகி, அடே ஹரிச்சந்திரா, உன் மூதாதிர் ஒருவன சம்மன்னத்தேவன் யாவும் கொண்டு வந்து கல்லாக ஜபித்து விட்டு இது யாருடைய கண்களுக்கு பொன்மயமாக தோன்றுகிறதோ அவனுக்கு என்று உத்தரவு செய்து விட்டு போனான். இது யாவும் உன் கண்களுக்கு பொன்மயமாக தோன்றிய மையாய் நீ கண்ணமாபுரி சென்று மகிழ்வு சந்திரமதியை மனமுடித்து இன்று வாழ்வாய் என்று சொன்ன அந்த சண்டாளி காளிகாதேவி, அடே பாலகா, ஈடாறு நகரங்களை இழந்து உன் மனைவி மைந்தனை பிரிந்து வீரமாக கடுமையாக போறாய் என்று அன்றே ஒரு வார்த்தை சொன்னால் இல்லையே, அன்றே ஒரு வார்த்தை சொன்னால் இல்லையே. பேயினவே காளி கொடுத்த தேரு,
காலி கொடுத்த தேரோ
காளி கொடுத்த தேரோ, வாழும் வில்லும் இழந்தேன் தெய்வமே தெய்வமே.
ஈசா
காளி கொடுத்த செய்தி சென்று கண்ணமாபுரி அடைந்தேன். அங்கே மதியின் அரமனையில் சந்திரமதியின் சுயவரத்திற்காக கோடு மண்டபத்திலே மன்னர்கள் எல்லாம் வீற்றிருந்தார்கள். அவர்களோடு நாடு ஒருவனாக இருந்திருந்தேன். கொழு மண்டபத்தை நோக்கி சந்திரமதி கையிலே மாலையுடன் வருவதைக் கண்டேன். அவளை நான் உற்று நோக்கும் பொழுது அவள் கழுத்திலே திருமாங்கல்யத்தை கண்டேன். என்ற கொடுமை இது, என்ற கொடுமை இது, மணமான பெண்ணுக்கு மறுமணமா என்று நான் சபையிலே இருந்து கேட்க, அதற்கு மதிதனி இருந்து மன்னர்களை எல்லாம் அழைத்து, மன்னர்களே, என் மகள் சந்திரமதி கழுத்திலே திருமாங்கல்யம் உங்கள் எவனேனும் கண்களுக்கு தெரிகிறதா என்று கேட்க, அதற்கு மன்னர்கள் எல்லாம் அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி என்னை பார்த்து எள்ளி நகையாடினார்கள். அதற்கு மதிலிருந்து ஹரிச்சந்திரா, என் மகள் சந்திரமதி பிறக்கும் பொழுதே உடன் பிறந்த இந்த திருமாங்கல்யம் என்றும் இது எவன் ஒருவன் கண்களுக்கு தெரிகிறதோ அவனே இவளுக்கு மணவாளனாக வேண்டும் என்றும் அது அசரீரியின் வாக்கு. என் மகள் கழுத்திலே கிடக்கின்ற திருமாங்கல்யம் உன் கண்களுக்கு மட்டும் தோன்றிய மையாய் இவளை நீயே திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னாரே.
அன்னையின் ஆடையாக சிறை மேற்கொண்டு சந்திரமதியை நான் மனமுடித்து நாங்கள் இருவரும் அயோத்தி சென்று இன்பமாக வாழ்ந்து வந்த பொழுது சந்திரமதியும் கருற்றால் எனக்கோர் ஆண் மகனை பெற்றெடுத்தால். எனக்கு ஆண்மகன் பிறந்து விட்டான் என்ற சந்தோஷத்திலே தான தர்மங்களை செய்து வேத பாராயணங்கள் ஓதி தேவர்களெல்லாம் புடை சூழ நான் பெற்ற என் செல்வ மகனுக்கு தேவதாசன் லோகிதாசன் என்று பெயரிட்டு அழைத்த புத்திரனை இழந்தே.
புத்திரனை இழந்தே
எங்கள் பத்தினியை பிரிந்தே. ஈசா இது தர்மமா ஜெகதீசா என் மேல் வர்மமா வர்மமா வர்மமா. பேயினமே, இதுதான் அப்பா என் வாழ்க்கை வரலாறு.
ஐயா ஐயா,
இதுதான் என் வாழ்க்கை வரலாறு.
இதுவரை இந்த மயானத்தில் பேயாக வந்து தங்களை அச்சுறுத்திய நாங்கள் அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையின் வரலாறை கேட்டு புனிதமடைந்து விட்டோம் ஐயா, புனிதமடைந்து விட்டோம். இப்பேற்பட்ட பஞ்சமா பாதகங்களை புரிந்து இந்த மயானத்தில் பேயாக தெரிந்து கொண்டிருந்த எங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையின் வரலாறை கேட்டு புனிதம் வந்து விட்டதென்றால் இந்த உலகத்திலே உங்களுடைய திருநாமத்தை என்றென்றும் உச்சரித்துக் கொண்டிருப்பவர்கள், தொண்டு தொட்டு நடத்தி கொண்டிருப்பவர்கள், இங்கே அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வித குறையும் இல்லாமல் சீரோடும் சிறப்போடும் பல்லாண்டு வாழ்வார்கள். எத்தனை சோதனை வந்தாலும் தான் கொண்டுள்ள சத்திய சோதனையே பெரிதென்று நினைத்து இந்த உலகத்திலேயே சத்தியத்தை வாழ வைக்கும் நீவர் வாழ்க. உமது சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக.
சத்திய வாழ்க, கீர்த்தி ஓங்குக.
சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக.
சத்திய வாழ்க, கீர்த்தி ஓங்குக.
சத்தியமே.